வீடியோஸ்க்கு கீழே சப்ஸ்கிரைப் அப்படிங்கிற பட்டன் வந்து ரெட் கலரில் இருக்கும். அதை நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா பக்கத்தில் வந்து பெல் ஐக்கான் கிடைக்கும். நீங்கள் அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா தான் எங்களோட எல்லா வீடியோஸும் உங்களுக்கு வந்து கிடைக்கும்.
இந்த ரஃபாக சும்மா போடுறேன். இப்போ உயரம் வந்து பதினஞ்சு இருக்கா, பதினஞ்சு, இது உயரம் வந்து பதினஞ்சு இன்ச் வச்சுக்கிறோம். மார்பு சுற்றளவு வந்து ஒம்பது இருக்கு நமக்கு. மார்பு சுற்றளவு ஒம்பது. ஸோ இப்படி மொத்தமாக இப்படி போட்டுக்கிறோம். போட்டுட்டு தோல் நீளம் வந்து நமக்கு நாலரை இருக்கு. ஸோ இதை நான் மார்க் பண்ணிக்கிறேன். தோல் அகலம் வந்து ரெண்டரை, அதாவது இதுலேருந்து இதுக்கு இருக்கணும், அது உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும். இப்போ முன்கழுத்து உயரம் வந்து என்னதுன்னா ஆறு இருக்கு. ஸோ ஆறுன்னு இதை நான் மார்க் பண்ணிக்கிறேன். பின் கழுத்து உயரம் அஞ்சு இருக்கு. பின் கழுத்து உயரம் அஞ்சு, ஆம்கோல் உயரம் வந்து அஞ்சரை இருக்கு. ஸோ இது எல்லாமே நம்ம இந்த மாதிரி நான் வந்து ரஃபாக போடுறேன். இப்போ நம்ம என்ன செய்வோம்னா இதில் பாதி பார்ப்போம் தெரியுமா, இப்படி பாதி பார்த்து இந்த மாதிரி ஜாயின் பண்ணுவோம். அதாவது இதில் பாதி, இதில் பாதி, இதுக்கு பாதி பார்த்து சென்டர் பண்ணி, அதாவது அந்த ரவுண்ட் ஷேப் கரெக்டாக வரணுங்கிறதுக்காக. ஸோ இதில் பாதி இதுன்னு எடுத்துக்கிறேன், இதில் பாதி இதுன்னு எடுத்துக்கிறேன், இதில் பாதி இதுன்னு எடுத்துக்கிறேன். இது ஸோ இது முடிஞ்சிட்டு இதுலேருந்து ஒரு கால் இன்ச் எடுத்து இப்படி போடுறோம். இங்கேருந்து ஒரு அரை இன்ச் எடுத்து இப்படி போடுறோம். இதுதான் நம்ம இவ்வளோ நாள் பார்த்த டிஃப்ரென்ஸ். இப்போ வந்து ஒரு இப்போ இதில் வந்து ஒரு ரெண்டு சின்ன டிஃப்ரென்ஸ் மட்டும்தான் வரும். எதுக்கு அப்படிங்கிறதையும் நான் சொல்கிறேன். இப்போ இந்த நமக்கு வந்து மேலே உள்ளது பின் கழுத்து உயரம், கீழே உள்ளது முன் கழுத்து உயரம், அப்படிதானே? நம்ம இந்த முன் கழுத்து உயரத்துல இருந்து இந்த இடத்துல ஒரு கால் இன்ச் கால் இன்ச் மார்க் பண்ணிக்கிறோம். மார்க் பண்ணிட்டு இந்த முன் கழுத்து உயரம் இந்த இடத்துல இருந்து ஒரு மூணு இன்ச்சுக்கு மூணு இன்ச் இப்படி மார்க் பண்ணி இந்த மாதிரி ஒரு கோடு கிராஸாக. எதுக்காக அப்படின்னா இப்படி கிராஸாக போட்டு கட் பண்ணுவோம். கட் பண்ணுறது எதுக்காக அப்படின்னா நமக்கு வந்து ஸ்டிஃபாக போய் அந்த இடத்துல நிற்கணும் அப்படிங்கிறதுக்காக. இல்லைன்னா இந்த ஃப்ரண்ட் சைடு வந்து நம்ம ஹூக் வைக்கிற இடத்துல வந்து நிறைய சுருக்கு விழும். ஸோ அந்த சுருக்கு விழுறதை மேக்ஸிமம் அவாய்ட் பண்ணுறதுக்காக தான் இந்த இதை நம்ம செய்கிறோம். அதே மாதிரி இந்த ஆம்கோல் சைடும் நம்ம வந்து கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் பண்ணணும். என்ன அப்படின்னா நம்ம இந்த இந்த சென்டர் பார்த்து நம்ம மார்க் பண்ணியிருக்கோம் தெரியுமா, இதுல இருந்து ஒரு கால் இன்ச் எடுத்துக்கோங்க. இதை நான் கால் இன்ச்னு மார்க் பண்ணிக்கிறேன். அதே மாதிரி இந்த இடத்துல இந்த இடத்துல சென்டர் பார்த்துருக்கோம்ல, அதுலேருந்து ஒரு கால் இன்ச் மார்க் பண்ணி இப்படி இப்படி வளைச்சு கொண்டு வந்து அதோட அந்த ஆம்கோல் சைடு கூட இப்படி போடுறோம். எதுக்காகனா நம்ம இந்த மாதிரி மெஷர்மெண்ட் எடுக்காம நம்ம வந்து சும்மா நார்மலாகவே தைச்சிட்டோம் அப்படின்னா கை ஜாயின் பண்ணும்போது நமக்கு நிறைய சுருக்கு வந்து அக்கல் பக்கத்துல வரும். அது ரொம்ப அசிங்கமா தெரியும் அப்படிங்கிறத இது மேக்ஸிமம் அவாய்ட் பண்றதுக்காக தான் இந்த இடத்துல இருந்து ஒரு கால் இன்ச் எடுத்திருக்கேன். அதே மாதிரி இந்த இடத்துல இருந்து ஒரு கால் இன்ச் இருந்து மார்க் பண்ணிட்டு மொத்தமா இதுல இருந்து எடுத்து இந்த ஆம்கோல் சைட் கூட ஜாயின் பண்ணிடுறோம். இதை வந்து எப்படி கட் பண்ணணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் வந்து நம்ம பின் கழுத்து உயரம் இருக்கலாம், இதுல இருந்து இப்படி கட் பண்ணணும். டைரக்டா இங்க போய் கட் பண்ணி இங்கே கட் பண்ணிட்டு டேரெக்டாக ஆம்கோல் கட் பண்ணிடலாம். இந்த நான் இப்போ வரைஞ்சிருக்கிறது வந்து செகண்ட் தான் கட் பண்ணணும். அதாவது ஃப்ரண்ட் பீஸில் தான் கட் பண்ணணும், பேக் பீஸில் கட் பண்ணக்கூடாது. ஸோ ஃப்ரண்ட் பீஸில் கட் பண்ணக்கூடாது, பேக் பீஸில் மட்டும் நம்ம இப்படி கொண்டு வந்து இந்த இது வரைக்கும் முடிச்சிடணும். முடிச்சுட்டு இப்போ நமக்கு ரெண்டு பீஸ் கிடச்சிரும். பேக் பீஸை வந்து வச்சிடணும். ஃப்ரண்ட் பீஸை எடுத்துட்டு ஃப்ரண்ட் பீஸில் இந்த மாதிரி கால் இன்ச் எடுத்துருக்கிறது இதை கட் பண்ணிவிட்டு இந்த இடத்துலேருந்து இப்படி ஆரம்பித்து இங்கே கொண்டு போய் இந்த ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணி நார்மலாக வந்துடலாம். அப்போ ஸோ நமக்கு ரெண்டு பீஸ் கிடச்சிரும்.
ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்கள் எஃபி பேஜை ஃபாலோ பண்ணுங்கள். எங்கள் website I D online tailoring videos dot com. நன்றி.